ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மதுரையை தாண்டி கொஞ்சம் அவுட்டரில் வந்தாச்சு. நம்ம என்ன பைக்கில் நம்ம ரைடு பண்ண போகிறோம்னா இந்த ஸ்ப்ளெண்டர் பைக்கில் தான் பண்ண போகிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸ்ப்ளெண்டர் பைக்கு நம்ம மொதல் வாங்கின பைக்கு, மொதல் சேலரியில் வாங்கின பைக்கு. இந்த பைக்கில் தான் நம்ம ரைடு போக போகிறோம். என் பேர் மணி, சேனல் பேர் வந்து Nadodi Rider. ரொம்ப நாளாக ஒரு சேனல் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு ஒரு ட்ரீம். ஒரு பாலத்து மேலே நின்றுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள், சுற்றி வயக்காடாக இருக்குது. மதுரையை தாண்டி நம்ம வந்துட்டோம். ஆறு வரப்போகுது பக்கத்தில். மதுரையை தாண்டி கொஞ்சம் தள்ளி வந்துட்டோம். நமக்கு முன்னாடி ஒரு சேனல் ஓப்பன் பண்ண ரொம்ப நாளாக ஒரு ட்ரீம் ஒன்று இருந்துச்சு. அதான் ஒரு சேனலை ஓப்பன் பண்ணி கேமரா வாங்க கொஞ்சம் பட்ஜெட் பத்தலை. ஒரு வருஷமாக சேர்த்து வச்சு தான் அந்த கே ஆக்ஷன் கேமராவே ஒன்று ஆர்டர் போட்டு வாங்கினேன். ஓகே கைஸ், கொஞ்சம் முன்னாடி போயிட்டு நமக்கு அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். கரெக்டாக நம்ம எங்கே போக போகிறோம்னா மொதல் மொதல் ரைடு சிறுமலை போக போகிறோம். சிறுமலையில் சிறுமலை போய் அங்கே என்னென்ன இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். கொஞ்சம் நர்வஸாக இருக்குது, அதான் கொஞ்சம் தடுமாற்றம் வருது. இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம இதை தான் நம்ம சீட்டு மாதிரி யூஸ் பண்ண போகிறோம். வீட்டில் இருந்து ஒரு துண்டை கேட்சப் பண்ணிட்டு வந்துட்டேன். ஏன்னா இதுதான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது. இல்லாட்டி ரொம்ப அழுத்துது, சீட்டு கவரு கொஞ்சம் ரஃப்பாக இருக்குது. ஓகே கைஸ், கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், ரொம்ப நன்றி. நம்ம சேனலை பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த சே இது ஓப்பன் பண்ணியிருக்கேன். நிறையா பிரச்சனை, நிறையா இது வீட்டிலனா ஒரு இதே பண்ணலை, வேணாம் வேணான்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஏன் காசை போட்டு வேஸ்ட் பண்ணுற, இப்படி பண்ணுற, அப்படி பண்ணுறேன்னு. எல்லாத்தையும் மீறி தான் அந்த வீடியோ எடுக்கிறேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, thank you. கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். ஹாய் கைஸ், இங்கேருந்து கிளம்பியாச்சு. டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ எட்டு மணி ஆகுது. இங்கேருந்து ஐம்பத்தேழு கிலோமீட்டர்னு காமிக்குது. எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆகும் போகிறதுக்கு. ஓகே கைஸ், கொஞ்சம் பக்கத்தில் போயிட்டு உங்களை கண்டினியூ பண்ணுறேன். கொஞ்சம் வாய்ஸ் கரெக்டாக இப்போ எட்டு மணி ஆகுது. நம்ம கொஞ்சம் பக்கத்தில் போயிட்டு உங்களை கண்டினியூ பண்ணுறேன். ஒரு ஒரு மணி நேரம் ஆகும் மேலே ஏறுறதுக்கு. ஓகே, thank you friends. கொஞ்சம் நர்வஸாக இருக்குது மொதல் வீடியோனால. கொஞ்சம் இது மாதிரி நான் எந்த வீடியோ போட்டதில்லை. கொஞ்சம் நம்ம சேனலையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், வேறு எதுவும் கேட்கல. ரொம்ப நன்றி. நம்ம கொஞ்சம் பக்கத்தில் ரீச் ஆகிட்டோம். இந்த ஹோட்டலில் தான் நம்ம சாப்பிட்டோம். ஹோட்டலில் சாப்பிட்டு கிளம்புறோம். ஹாய் காய்ஸ், நம்ம இப்போ சிறுமலை பக்கத்தில் வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கொடி தெரியுது பார்த்தீங்களா? அதுலேருந்து அப்படியே ஏர் ஆப்போசிட் சைடு தான் சிறுமலை போகிற ஒரு வே. இங்கேருந்து ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் வருது உள்ள மேலே போகிறதுக்கு. இந்த வே தான்.
சிறுமலைக்குள்ளே ரீச் ஆயாச்சு. நல்லா ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி ஆயிடுச்சுங்க இப்போ பார்க்க. கொஞ்சம் இங்கிட்ட இங்கிட்ட நல்லா ஃபாரஸ்ட் மாதிரி இருக்குது. இந்த ஊர்னா வருது, ஊர் இருக்கு வரக்கு இப்போ நம்ம போகணும் வரக்கு மேலே. மழை வந்து இன்னும் ரீச் ஆகலை. மலையே கண்ணு கெட்ட தூரம் காணுமேங்க. ஆ அங்கே இருக்கே, ஆ அங்கே தெரியுது, ரொம்ப தூரம் தெரிகிற மாதிரி இருக்குங்க. சரி வாங்க போவோம். இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போயிட்டு உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். என்ன ஒன்று பிரச்சனைனா, நம்ம கேமராவில் பேட்ரி லோவாகிடுச்சு. ஒரு கே பேட்டரிலாம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் கொஞ்சம் பக்கத்தில் போய் எடுத்தால் நல்லா இருக்குன்னு பார்க்குறேன். இந்த வே தாங்க, இந்த வேலை போனாலே அங்கே போயிடலாம், சிறுமலை போயிடலாம். ரோடு நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது ரோடு. வாங்க கொஞ்சம் கண்டினியூ பண்ணுறேன் வீடியோவை, அப்படியே போவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் உள்ளே வந்தாச்சு. பாருங்கள் மலை தெரியுது இப்போ கொஞ்சம் பக்கத்தில். ஒரு செக் போஸ்ட் மாதிரி ஏதோ இருக்குங்க. ரோடு இப்போ தான் போட்டிருப்பாங்களே, சூப்பராக இருக்குது ரோடு. செக் போஸ்ட்டாக என்னன்னு தெரில, நிப்பாட்டுவாங்களா என்னன்னு தெரியலையே. சரி ஸ்லோவாகவே போவோம், நிப்பாட்டினா நிப்பாட்டுவோம். நிப்பாட்டுற மாதிரி தெரியலை. டிக்கெட் எடுக்கணும் எனக்கு, டிக்கெட் எடுத்துகிட்டே போயிடுவோம். நிப்பாட்டலை, நம்மளாம் நிப்பாட்டி டிக்கெட்டு எதுவும் கேட்டுட்டு அப்படி போவோம். நம்மளாம் போயிடக்கூடாதுல்ல. கைஸ் நிப்பாட்டலை, நம்மளாம் நிப்பாட்டினோம். ஏன்னா பசங்க நின்றுக்கிட்டு இருந்தாங்க, டிக்கெட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சரி நம்ம மட்டும் போயிட வேணான்னு சொல்லிட்டு சரி போய் பார்த்தேன். டிக்கெட்டு தான் டிக்கெட்டு தான் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபது ரூபா உள்ளே போகிறதுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. வனத்துறையிலேருந்து வாங்கி போட்டிருப்பாங்க அவருக்கு. ஓ சூப்பராக இருக்குங்க உள்ளே. அப்படி உள்ளே வந்தோடனே ஒரு சில்னஸ் மாதிரி ஃபீல் ஆகுதுங்க. அந்த ஏறி ஏறி தான் வராங்க. அவங்க வேலேருந்து நம்ம வேக்கு ஏறிடுறாங்க டக்குன்னு காரில். இந்த மாதிரி எத்தனை ஏர்பன்ஸ் இருக்குன்னு கரெக்டாக ஞாபகம் இல்லை. பதினேழுன்னு நினைக்கிறேன், பதினேழு ஏர்பன்ஸ்ன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது. மலை மேலே இப்போ தாங்க முத முதல்ல இந்த பைக் எடுத்து நான் மலை மேலேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்றைக்கி தாங்க ட்ரிப்பே வாரேன் பைக்கில். இதுவரையும் மலை இருந்து மலை மேலே அழகர் கோயில் மலையில் ஏற்றிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பைக்கில் எந்த மலையிலையும் போனதில்லை. அது சூப்பராக இருக்குது. ரோடு அப்படியே கொஞ்சம் ஏறி ஏறி இறங்குனால கொஞ்சம் நல்லா இருக்குங்க. மேலே ஊர் இருக்குங்க, ஊர்னா இருக்குது மேலே.
கைஸ், நம்ம வாட்சிங் டவர்கிட்ட வந்துட்டோம். மேலே ஏறி வந்துட்டோம். நல்லா சில்னஸாக இருக்குது. என்ன ஒரு பிரச்சனைனா வரும்போது மெமரி கார்டு ஃபுல்லாகிடுச்சு. இப்போ வந்து இங்கே வந்து மெமரி கார்டை வந்து கழட்டிட்டு செல்லில் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிவிட்டு அடுத்து மறுபடியும் ஃபிட் பண்ணி மாட்டிக்கிட்டு இருக்கேன். ஓகே, வாட்சிங் டவர் மேலே போய் நம்ம என்னான்னு பார்ப்போமா? வாங்க பார்த்துட்டு வரணுங்க. வண்டி எப்போ வேணால் வரலாம். ரொம்ப சின்ன ரோடு, அதனால் ஏதாச்சும் ஒரு சம்பவம் ஆயிடுதுங்க. ஃபோர் ஜிபி மெமரி கார்டு தான் போட்டிருக்கேன், அதனால் சீக்கிரம் ஃபுல் ஆயிடுது. வீடியோ குவாலிட்டி ஃபுல் குவாலிட்டினால சீக்கிரம் ஃபுல் ஆயிடுது. கீழே இருந்தே ஃபுல்லாக நல்லா தெரியுதுங்க. திண்டுக்கல் சிட்டி ஃபுல்லாக தெரியுது. பூரா வீடு பில்டிங்காக தாங்க தெரியுது ஃபுல்லாக. சரி, ஓகே ஓகே வாட்ச் டவர் மேலே வந்தாச்சு. பாருங்கள் வியூ எப்படி இருக்குன்னு ஃபுல்லாக தெரியுதுங்க. அந்த வேலை தான் நம்ம வந்தோம் பாதையில். அந்த பாதையில் அங்கே ஒன்று தெரியுது, அது ரொம்ப குட்டியாக தெரியுது. அங்கேருந்து அப்படியே வந்து மேலே வந்துட்டோங்க. நம்ம பைக் அங்கே நிற்கிது. நம்ம பைக் அங்கே நிற்கிது பாருங்கள். சூப்பராக கிளைமேட் இன்னைக்கு சூப்பருங்க. ஒரே ஜில்னஸாக இருக்குது. ஆஹா, கண்ணே நம்ப முடியாத அளவுக்கு மலைகள் பசுமையாக இருக்குங்க. நல்லா கார் வருது பார்த்தீங்களா அங்கேருந்து, நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்சம் மேலே போனால் நிறைய வியூ பாயிண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, போய் பார்ப்போம். ஓகே, நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்பியாச்சு, வாங்க போகலாம். நம்ம இப்போ வாட்ச் டவர்லேருந்து கிளம்பியாச்சு. Bye watch tower. ஆஹா, வண்டி ஆஃப் ஆகுது. சகுனமே சரியில்லையேங்க. கடை இருக்குது, பொட்டி கடை. எதுவும் வாங்கலை, அப்படியே கிளம்பியாச்சு. மேலே போய் பார்த்துக்கலாம். கிளைமேட்டை என்ஜாய் பண்ணணுங்க. கடையில் நின்றா டைம் ஆகும். நம்ம சீக்கிரம் கிளம்பணும். ஏன்னா நம்ம கொஞ்சம் லாங்கில் போகிற மாதிரி போகிறதுனால கொஞ்சம் சீக்கிரம் கிளம்புறதுனால மேலே சீக்கிரம் போய் பார்த்துட்டு ஒரு நாலு மணிக்கு கீழே இறங்குற மாதிரி பார்க்கணும்.
இப்போ நம்ம சீக்கிரம் ஒரு ஏழு மணிக்காச்சும் வீட்டுக்கு போக முடியும்.
இங்கே ரோடு கொஞ்சம் பரவாயில்ல, கீழேயோட கொஞ்சம் ரோடு மேலே கொஞ்சம் அகலமாக இருக்க மாதிரி தெரியுது. கீழே ரொம்ப சின்னதுங்க, ஒரு பஸ்ஸு தான் போகிற மாதிரி ரோடு, சின்ன ரோடு. சரிங்க, ஒரு ஸ்லோ மோஷன் வீடியோ பார்த்துட்டு வாங்க. ஹாய் கைஸ், ஒரு வழியாக நம்ம வெள்ளிமலை சிவன் கோயிலுக்கு வந்தாச்சு. சிவன் கோயில் அடிவாரத்தில் தான் இருக்கோம். நம்ம இப்போ மேலே ஏற போகிறோம். இந்த கோயில் இங்கே தான் இருக்கு, இருக்கு வெள்ளிமலை சிவன் கோயில். எப்படியோ அங்கங்கே கேட்டு எப்படியோ வந்தாச்சுங்க ஒரு வழியாக. அங்கே மேலே வியூ நல்லா இருக்குன்ட்டாங்க, மேலே போய் பார்ப்போம் வாங்க. அப்படியே கொஞ்சம் மேலே ஏறிட்டே கண்டினியூ பண்ணுறேன். வாங்க கைஸ், மேலே ஏற ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸ்ரீ அருள்மிகு வெள்ளியம்மன் ஆண்டவர் திருக்கோயில், சிவன் கோயில் மேலே ஏற போகிறோம். ஓ, ரொம்ப கல்லை வச்சே அப்படியே ஸ்டெப் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க, பாறையை வச்சே. அதான் பார்த்தா தெரியும், ஸ்டெப் மாதிரி சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க.
பாறையை வச்சு ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்க. செப்பல் போடல, ஏன்னா கோயிலில் செப்பல் போட்டு ஏறக்கூடாதுன்னு செப்பலை கீழே விட்டு வந்துட்டேன். ஏன்னா சூடு எதுவும் இல்லைங்க. வெயில் லைட்டாக தான் அடிக்குது, ஆனால் சூடு எதுவும் இல்லை. ரெண்டு ஸ்டெப்பு ஏறினதுக்கு எப்படி அழைக்குது. ஒரே மிஸ்டாக இருக்குங்க. கொடைக்கானல், மேகமலை இந்த ஏரியாவுக்கு போனால் எப்படி இருக்குமோ, ஊட்டி இந்த மாதிரி இடத்துக்கு போனால் பனிமூட்டமாக இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. எனக்குள்ள இல்லை, சுற்றி வெளியே பார்த்தா அந்த மாதிரி தெரியுது. தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு. அந்த சைடுனா மிஸ்டாக தெரியுது எனக்கு அந்த ஏரியா அப்படியே பார்த்தா. வண்டி சாவி எடுத்தேனான்னு தெரியல. வண்டி சாவி எடுத்தாச்சு. அங்கே கைஸ் பார்ப்போம், மேலே எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியலை, போய் பார்ப்போம். சரி கைஸ், கொஞ்சம் மேலே ஏறிட்டு உங்களுக்கு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா மெமரி கார்டு சீக்கிரம் ஃபுல்லாகிடுது.
ஹை கைஸ், கொஞ்சம் மேலே வந்தாச்சு. பாருங்கள் பாதை எப்படி இருக்குன்னு. இழப்பு தாங்க ரொம்ப இழைக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செங்குத்தாக இருக்குங்க. இங்கிட்டும் போகலாம் இருக்குது. அந்த பாறை மேலே கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு போவோம். சூப்பராக இருக்குங்க, நல்லா குளிருங்க. ஹை கைஸ், முடியலை, ஆள்பா நடந்து வந்துகிட்டு இருக்காங்க.
ஹை கைஸ், ஒரு வழியாக மேலே வந்தாச்சு. வெள்ளிமலை சிவன் கோயில் டாப்புக்கு வந்தாச்சு. மேலே வந்து பார்த்தா வியூ இப்படி தாங்க இருக்குது, சூப்பராக இருக்குது. அங்கே ஒரு விநாயகர் கோயில் இருக்குது, விநாயகர் கோயில் இருக்குது. இங்கே ஒரு முருகன் கோயில் இருக்குது. மேலே பஜனை மாதிரி ஏதோ பாடிட்டு இருக்காங்க, அதனால் மேலே போகல. ஏன்னா நம்ம வீடியோ எடுக்கிறது அவங்க டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்னு மேலே போகல. மேலே அவங்க முடிஞ்சவொடனே போவோம். நம்ம இங்கே கொஞ்சம் வியூவை பார்த்துட்டு அப்படியே மெதுவாக போவோம். வியூ சூப்பராக இருக்குங்க.
லைட்டாக இப்போ தாங்க கால் சுட ஆரம்பிக்குது. ஹீட்டு இப்போ தான் தெரியுது, ஏன்னா டாப்புக்கு வந்ததுனால. லைட்டாக தாங்க இறங்கும் போது தான் என்ன பண்ணுன்னு தெரில. செப்பல் போட்டு வரல மேலே. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குங்க. வாங்க கொஞ்சம் அந்த சைடு போய் கண்டினியூ பண்ணுறேன் உங்களுக்கு. இதான் பாருங்கள் முருகன், அப்பா முருகா காப்பாற்றுப்பா. ஹாய் கைஸ், நம்ம சிவன் கோயில் மேலே வந்துட்டோம். வெள்ளிமலை சிவன் கோயில். அங்கே ஒரு இது தெரியுது பார்த்தீங்கன்னா, வாட்ச் டவர். ஜம்ப் பண்ணிட்டேன் பாருங்கள், தெரியுதா என்னன்னு தெரியலை. இப்போ இறங்கிட்டு அங்கே தான் போக போகிறோம். தெரியலைன்னு நினைக்கிறேன். அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். இப்போ மேலேருந்து கீழே இறங்கணும். மேலே ஏறினது பெரும்பாடு, கீழே அதெல்லாம் சொல்லக்கூடாது சாமி விஷயத்தில். நம்ம கீழே இறங்கிட்டு வந்ததுக்கு சிவனையும் முருகன் பிள்ளையார் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. அந்த சந்தோஷத்தோடு அப்படியே கீழே இறங்குவோம். ஹாய் கைஸ், நம்ம அந்த டவர்கிட்ட வந்தாச்சு. நம்ம பைக்கை தான் மேலே ஏற்ற முடியுமான்னு தெரில. அதுதான் இங்கே மேலே தான் அந்த டவர் இருக்குது. அவங்க பைக்கை ட்ரை பண்ணி பார்ப்போம், ஏற்றி பார்ப்போம். நம்ம பைக் ஏறுதா என்னான்னு தெரியலை.
வாங்க ஏற்றி பார்ப்போம். டவரு மாற்றி ஏற்றிடக்கூடாது. எங்கே இருக்குது? இங்கே தான் இருக்கா, எங்கே இருக்குன்னு தெரியலையே. அதில் தான் இருக்கா இருக்கு. சரியான மேடுங்க. அதில் பைக்கு எப்படி தான் ஏறணும்? ஏற்றியாச்சும் முழுசாக ஏற்றி தான் ஆகணும். டயர்னா பின்னாடி தேயுதுங்க. வண்டி கீழே போட்டாச்சு. கொஞ்சம் சறுக்கில் அந்த வண்டி கீழே விழுந்துருச்சுங்க. ஸோ பின்னாடி அப்படி இழுத்துக்கிட்டே போகுது பின்னாடி. இன்னும் கொஞ்சம் தான் மேலே ஏற்றி பார்ப்போம். வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டுது.
ஏற மாட்டுது கைஸ், வண்டி ஏறாது. இதை திருப்பத்துக்கு தான் ஏதாச்சும் வழி பார்க்கணும்.
கீழே இறக்கி நடந்து வருவோம். நம்ம வண்டி மேலே ஏற மாட்டுதுங்க. ஓகே கைஸ், நான் கீழே போய் வண்டி நிப்பாட்டு உங்களை கண்டினியூ பண்ணுறேன்.